ஹலோ கைஸ், இன்னைக்கு காலகட்டத்தில் எல்லாருக்கிட்டையுமே இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான பண்பு என்னன்னா தலைமைத்துவ பண்பு, அதாவது leadership quality. இது பெரிய அரசியல்வாதிங்க கிட்டையும் பெரிய பிஸ்னஸ் பண்றவங்க கிட்டையும் பெரிய பெரிய சக்சஸ்ஃபுல்லான நபர்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கும். நம்மள மாதிரி சாமானிய மக்களுக்கெல்லாம் தலைமைத்துவ பண்பு தேவையில்லை அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை நீங்க அப்படி நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த நினப்பை இப்பவே தூக்கி போடுங்க. ஏன்னா அந்த ஒரு நினப்பு தான் உங்களை முன்னேற விடாம தடுக்குது. தலைமைத்துவம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே பொதுவானது. எல்லாருக்கிட்டையுமே அந்த பண்பு இருந்தாதான் தனிப்பட்ட முறையில அவங்க வாழ்க்கையில முன்னேற முடியும். உதாரணத்துக்கு இது உங்க வீட்டில இருந்தே தொடங்கலாம். உங்க வீட்டில நீங்க ஒரு குடும்ப தலைவராவோ இல்ல ஒரு குடும்ப தலைவியாவோ இருக்கீங்க, இல்ல எதிர்காலத்துல அந்த பொறுப்புக்கு நீங்க வரப்போறீங்கன்னு வைங்க. உங்ககிட்ட தலைமைத்துவ பண்புங்கிறது கண்டிப்பா இருக்கணும். உங்க குடும்பம் கஷ்டப்படக்கூடாதுன்னு நீங்க நினைச்சாலோ இல்ல பொருளாதார ரீதியா நீங்க பின்தங்கி இருக்கீங்க, அந்த நிலைமையை மாத்தணும்னாலோ உங்ககிட்ட சிறப்பான தலைமைத்துவ பண்புங்கிறது நிச்சயமா இருக்கணும். ஏன்னா இது இல்லைன்னா நீங்க இது வரைக்கும் எந்த மாதிரியான கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அதே கஷ்டத்தை தான் நீங்க திரும்ப திரும்ப அனுபவிக்க வேண்டியிருக்கும். ஸோ இது உங்களை மட்டும் பாதிக்காது, உங்க குடும்பத்திலேருந்து வரக்கூடிய அடுத்த தலைமுறையினருமே இது பாதிக்கும். அதே மாதிரி வெளியிலிருந்து ஏதாவது உங்க வீட்டுக்கு பிரச்சனை வருது, இல்லை நீங்க வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது ஒரு சிக்கல் வருது அப்படின்னா அது எல்லாத்தையுமே நீங்க ஒரு நம்பிக்கையோட எதிர்கொள்றதுக்கும் அந்த விஷயத்தை நீங்க வென்று வர்றதுக்கும் இந்த தலைமைத்துவ பண்பு முக்கியமா தேவைப்படுது. இப்படி உங்க வாழ்க்கையவே அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்றி கொண்டு போகக்கூடிய இந்த தலைமைத்துவ பண்பை எப்படி அதிகரிக்கலாங்கிறதுக்கான பதினோரு விஷயங்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. வாங்க ஸ்ட்ரைட்டா வீடியோக்குள்ள போகலாம். முதல் விஷயம் சுய கட்டுப்பாடு, அதாவது செல்ஃப் கண்ட்ரோல். ஒருத்தனால தன்னையே கட்டுப்படுத்திக்க முடியலன்னா ஒருபோதும் அவனால மற்றவங்களை கட்டுப்படுத்த முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், உங்ககிட்ட டைம் மேனேஜ்மெண்ட் ஸ்கில் சுத்தமாக இல்லை, அதாவது நீங்களே ஆஃபீஸுக்கு லேட்டாக தான் வரீங்க, நீங்களே ஒவ்வொரு விஷயத்தையும் லேட்டாக தான் சப்மிட் பண்ணுறீங்க அப்படின்னா இது மாதிரி நீங்கள் இருந்துக்கிட்டு மற்றவங்க கிட்ட போய் நீ இந்த டேட்டுக்குள்ளே சப்மிட் பண்ணணும், ஆஃபீஸுக்கு இந்த டைம்குள்ளே கரெக்டாக வந்துடணும் அப்படின்னு நீங்கள் ஆர்டர் போட்டாலுமே அதை மற்றவங்க மதிக்க மாட்டாங்க. இவரே லேட்டாக தான் வராரு, இவரே முன்ன பின்ன தான் கொடுக்குறாரு, நம்மளும் லேட்டாக வருவோம், நம்மளும் லேட்டாக கொடுப்போம் அப்படின்னு உங்களுக்கும் உங்க வார்த்தைக்கும் மதிப்பு கொடுக்காம தான் போவாங்க. இதுவே நீங்க ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் உள்ள நபரா இருக்கீங்க, உங்க ஒர்க்கை நீங்க கரெக்டா முடிக்கிறீங்க, எல்லா விஷயத்தையுமே நீங்க கரெக்டா ப்ராப்பரா இருந்தீங்க அப்படின்னா உங்களையே அவங்க ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கிட்டு உங்களை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் உங்களுக்கும் மதிப்பு கொடுத்து நீங்க சொல்றதை செஞ்சா தான் நமக்கு ஒரு மரியாதை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள வந்துடும். இதனாலேயே நீங்க சொல்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க பின்பற்றுவாங்க. ஸோ இதுதான் முதல் விஷயம், சுய கட்டுப்பாட்டோட இருக்கணும். அடுத்து இரண்டாவது, முழுமையாக பொறுப்பேற்றுக் கொள்ளுதல். ஒரு தலைவர் எடுக்கக்கூடிய முடிவு தோல்வியில முடிஞ்சாலோ இல்ல அவரோட திட்டத்துல ஏதாவது தவறுகள் இருந்தாலோ அவர் தான் அந்த இடத்துல நூறு சதவீத பொறுப்பெடுத்துப்பாரே தவிர இதுக்கு காரணம் இவங்க தான், இதுக்கு காரணம் அவங்க தான், இதனால தான் இந்த இடத்துல தப்பு நடந்துச்சு அப்படின்னு எந்த ஒரு காரணமோ எந்த ஒரு குறையோ சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டாரு. அதனால நீங்க ஒரு தலைவரா மாறணும், உங்களை வந்து எல்லாருமே ஒரு தலைவரா ஏத்துக்கணும் அப்படின்னா நூறு சதவீத பொறுப்பை நீங்க தான் ஏத்துக்க தயாரா இருக்கணும். உதாரணத்துக்கு ஒரு சுச்சுவேஷன் சொல்றேன். நீங்க வந்து ஒரு பொறுப்புல ஒருத்தரை நியமிக்கிறீங்க. அந்த இடத்துல தொடர்ந்து பின்னடைவு ஏற்பட்டுச்சுனாலோ இல்ல ஏதாவது தவறு ஏற்பட்டுச்சுனாலோ நீங்க வந்து டைரக்டா அவர்கிட்ட கோவப்படலாம், திட்டலாம், தப்பு இல்லை. ஆனா மத்தவங்க முன்னாடி அந்த தப்புக்கான முழு பொறுப்பையும் நீங்க தான் எடுத்துக்கணும். ஏன்னா அதுக்கு காரணம் நீங்க தான். நீங்க தான் அவர்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்தீங்களே தவிர அவரா வந்து அந்த பொறுப்புல உட்காரல. ஸோ இதுக்கு காரணம் நம்ம தான், அதனாலேயே இதுக்கான மாற்றையும் நம்ம தான் யோசிக்கணும் அப்படின்னு ஆக்கப்பூர்வமா சிந்திச்சு செயல்படணும். ஸோ பொறுப்பேற்றுக்கிறதுக்கு எப்பவுமே தயாரா இருங்க. மூன்றாவது, அறிவார்ந்த நபராக இருத்தல். லீடர்ஸ் ஆர் ரீடர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த ஒரு தலைவராக இருந்தாலுமே இது வரைக்கும் நான் கத்துக்கிட்டது போதும், இதுக்கு மேல எனக்கு எதுவுமே தேவைப்படாது அப்படின்னு ஒருபோதும் நினைக்க மாட்டாங்க, இருக்கவும் மாட்டாங்க. ஒவ்வொரு நாளும் அவங்கள மேம்பட்ட நபராக மாத்திக்கிறதுக்கு என்னெல்லாம் கத்துக்கணுமோ அதை ஒவ்வொரு நாளும் செஞ்சுக்கிட்டே வருவாங்க. அவங்கள சுத்தி இருக்கக்கூடிய மக்களை புரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க முயற்சி செய்வாங்க. அந்த துறை சார்ந்த அறிவை வளர்த்துக்கிறதுக்கு அவங்க தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி அவங்கள ஒவ்வொரு நாளும் மேம்படுத்திக்கிறதுக்கான முயற்சிகளை செய்வாங்களே தவிர அவங்க கத்துக்கிறத எப்பவுமே நிறுத்த மாட்டாங்க. அதனால நீங்க ஒரு தலைவரா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா தினசரி புது புது விஷயங்களை கத்துக்கிறத ஒரு பழக்கமாவே வச்சுக்கோங்க. உங்க துறை சார்ந்த அறிவை தினமும் மேம்படுத்திக்கிட்டே வந்தாதான் நீங்க உங்க தலைவர் பதவியை தொடர்ந்து நீட்டிக்கவோ இல்ல ஒரு தலைவராகவோ உருவாக முடியும். ஸோ தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் கத்துக்கிட்டே இருங்க. அடுத்து நாலாவது விஷயம், சீராக திட்டமிடும் திறன். நான் ஒரு விஷயத்த சொல்றேன், அதை கண்ணை மூடி இமேஜின் பண்ணுங்க. நீங்க வந்து ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்றீங்க. ஸ்டார்ட் பண்ண முதல் நாளே உங்க கம்பெனிக்கு வேலைக்கு வந்திருக்க அந்த ஸ்டாஃப் கிட்ட நீங்க வந்து மோட்டிவேஷனலா ஒரு ஸ்பீச் கொடுக்குறீங்க. அங்க நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இன்னும் ஒரு வருஷத்துல மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்ச நிறுவனமா நம்ம நிறுவனம் பேர் வாங்கணும், அதுக்காக நம்ம எல்லாருமே தொடர்ந்து கஷ்டப்பட்டு உழைக்கணும் அப்படின்னு நீங்க மோட்டிவேஷனலா பேசி அவங்கள அவங்க வேலைக்கு அனுப்புறீங்க. இப்படி நீங்க மோட்டிவேஷனலா பேசி அவங்களுக்கு தொடர்ந்து ஒர்க் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அதனால மட்டுமே அவங்க ஒர்க்கை முடிச்சிருவாங்களா, ஒரு வருஷத்திலேயே உங்க கம்பெனி மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. காரணம் என்னன்னா, உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்களுக்கு மோட்டிவேஷன் மட்டும் போதாது, அவங்களுக்கு ஒரு தெளிவான பாதையும் வேணும், ஒரு தெளிவான திட்டமிடல் வேணும். உங்களோட ஒவ்வொரு ஊழியருக்கும் நீங்க ஒரு தெளிவான திட்டத்தை வகுத்து கொடுக்கணும். இந்த வார இறுதியில நீ இந்த வேலையை முடிச்சிருக்கணும், இந்த மாத இறுதியில நீ இந்த வேலையை முடிச்சிருக்கணும், ஒரு வருஷத்துல நீங்க தனிப்பட்ட முறையில இத்தனை வேலைகளை செஞ்சிருக்கணும் இப்படின்னு ஒவ்வொருத்தருக்குமே நடைமுறைக்கு ஏத்த மாதிரியான ஒரு திட்டத்தை நீங்க கொடுத்தா தான் ஒட்டுமொத்தமா உங்க நிறுவனமும் வளரும், நீங்களும் வளருவீங்க. அதை விட்டுட்டு எந்த ஒரு திட்டமும் இல்லாம நீங்க பாட்டுக்கு ஒர்க் பண்ணுங்க ஒர்க் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்படாது. அதனாலேயே தெளிவா திட்டமிட்டு செயல்படக்கூடிய திறனை நீங்க வளர்த்துக்கோங்க. அடுத்து ஐந்தாவது, தடுமாற்றம் இல்லாத துணிச்சல். அதாவது துணிச்சலா முடிவெடுக்கக்கூடிய திறன் ஒரு தலைவருக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த துணிச்சல் அவங்களுக்கு எப்படி வரும்னா, அவங்க மேல எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை இருக்கணும். அதே மாதிரி அவங்க எந்த துறையில இருக்காங்களோ அந்த துறை ரீதியான அறிவு அவங்களுக்கு அதிகமா இருந்தாதான் அவங்களால எந்த ஒரு விஷயத்திலையுமே துணிச்சலா முடிவெடுக்க முடியும். இது ரெண்டுமே ஒரு தலைவர்கிட்ட இருந்து அவர் துணிச்சலா முடிவெடுக்கிறாருன்னா அவரை பின்பற்றுறவங்களும் அதே துணிச்சலோடையும் அதே நம்பிக்கையோடையும் அவர் சொல்றதை செஞ்சு முடிப்பாங்க. இதுவே ஒரு தலைவர்கிட்ட துணிச்சல் இல்ல, அவரே பயந்து பயந்துகிட்டு தான் ஒவ்வொரு வேலையும் செய்யறாருன்னா அதே மாதிரி அவர் சொல்றதை கேட்கறவங்களும் அதே பயத்தோட தான் இருப்பாங்க, அதே பதட்டத்தோட தான் இருப்பாங்க. இறுதியில ஒட்டுமொத்தமா அவங்க தோல்வியை நோக்கி பயணிக்கிறதுக்கு அதுவே வழிவகுக்கும். அதனால தடுமாற்றம் இல்லாத ஒவ்வொரு விஷயத்தையும் துணிச்சலோட செயல்படக்கூடிய பண்பை நீங்களும் வளர்த்துக்கோங்க. ஆறாவது விஷயம், நியாய உணர்வு. ஒரு தலைவர் எல்லாருக்கிட்டையுமே நியாயமாவும் பொதுவாகவும் இல்லைன்னா அவர் எல்லாருக்கிட்ட இருந்தும் அவரோட மரியாதையை கூடிய சீக்கிரமா இழக்க போறாருன்னு அர்த்தம். காரணம் என்னன்னா, ஒருத்தர்கிட்ட மட்டுமே நீங்க அதிகமா சலுகை கொடுக்குறீங்க, அவர்கிட்ட மட்டுமே ரொம்ப இனிமையா நடந்துக்கிறீங்க.
ஆனா இன்னொரு சைட்ல நீங்க ரொம்ப கடுமையா நடந்துக்கிறீங்க, பாரபட்சமே பார்க்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னா நீங்க யாருக்கு அதிக சலுகை கொடுக்குறீங்களோ அந்த உறுப்பினர்கள் அவங்க வேலையை ஒழுங்காவும் செய்ய மாட்டாங்க, உங்களை ஏமாத்திட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி யாருக்கிட்ட நீங்க ரொம்ப கடுமையா நடந்துக்கிறீங்களோ அவங்க உங்க மேல இருக்கக்கூடிய கோவத்துல அந்த வேலையை ஒழுங்காவே செய்ய மாட்டாங்க. இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா உங்களை தான் தோற்கடிக்கும். அதனால நீங்க ஒரு தலைவரா மாறணும்னா இல்ல ஒரு சிறப்பான தலைவரா இருக்கணும்னா எல்லாருக்கிட்டையுமே பொதுவாகவும் நியாயமாகவும் இருக்கிறதுக்கு பழகிக்கோங்க. அடுத்து ஏழாவது புரிதல். நீங்க ஒரு லீடரா உருவாகணும்னா உங்ககிட்ட இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான பண்பு தான் புரிதல். அதாவது உங்க கூட இருக்கிறவங்களோ இல்ல உங்க துறையில இருக்கிறவங்களோ அவங்கள பத்தின ஒரு நல்ல புரிதல் உங்ககிட்ட இருக்கணும். அவங்க கிட்ட என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க, அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அவங்கள நீங்க முழுமையா புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அவங்களோட பிரச்சனைகளை நீங்க தீர்த்து அவங்க மத்தியில ஒரு மதிப்புமிக்க நபரா நீங்க உருவாக முடியும். ஸோ உங்க இடத்துல இருந்து மட்டும் யோசிக்காம அவங்க இடத்துல இருந்து கொஞ்சம் யோசிச்சு எல்லாரையுமே புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. அடுத்து எட்டாவது விஷயம் இனிய ஆளுமை. இவர் ஒரு பெரிய லீடர், இவரை பார்க்கறது ரொம்ப கஷ்டம், அவர்கிட்ட பேசினா நம்மளை திட்டிடுவாரு அப்படின்னு உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் உங்களை பார்த்து பயந்தாங்க அப்படின்னா அது எப்பவுமே நீங்க பெருமையா எடுத்துக்க கூடாது. ஏன்னா அதுதான் உங்க தோல்விக்கு வழிவகுக்கும். காரணம் என்னன்னா ஒவ்வொருத்தரும் அவங்க மனசுல தோன்ற ஐடியாஸையும் சஜஷன்ஸையும் உங்ககிட்ட தைரியமா வந்து சொல்லணும். அந்த அளவுக்கு நீங்க அவங்க கிட்ட ஃப்ரெண்ட்லியா இருந்தாதான் ஒட்டுமொத்தமா நீங்க எல்லாருமே முன்னேற முடியும். அதுதான் தலைமைத்துவத்துக்கு மிக முக்கியமான பண்பு. ஸோ எல்லாருக்கிட்டையுமே நீங்க ரொம்ப ஃப்ரீயாவும் இருந்துடக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கடுமையாகவும் இருந்துடக்கூடாது. அவங்களுக்கான வாய்ப்பையும் உரிமையும் நீங்க நிச்சயமா கொடுக்கணும். அடுத்து ஒன்பதாவது, பெறுவதை விட அதிகமாக கொடுக்கும் பழக்கம். நீங்க ஒரு தலைவரா இருக்கீங்க அப்படின்னா நீங்க இன்னும் அதிகமா முன்னேற ஆசைப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த பழக்கம் உங்களுக்கு தேவைப்படும். உதாரணமா ஒரு குறிப்பிட்ட நேரத்துல உங்களுக்கு அதிக லாபம் வந்திருக்கு அப்படின்னா அந்த நேரத்துல எந்த ஊழியர்கள் எல்லாம் இதுக்கு காரணமா இருந்தாங்களோ அவங்களுக்கும் அந்த பங்களிப்பை நீங்க கொடுக்கணும். அவங்களுக்கு தான் நம்ம சம்பளம் கொடுக்குறோமே, வேற என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க இருக்காதீங்க. அந்த லாபத்தை நீங்க கொடுக்கலனா கூட பரவாயில்ல, அதுக்கு பதிலா அதுக்கு யார் காரணமோ அவங்க கூட போய் பேசி அவங்கள பாராட்டுங்க. அதிகபட்சம் போனா இதுக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும். அவங்க கூட உட்காந்து ஒரு லஞ்ச் சாப்பிடலாம், ஒரு பத்து நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்கள இன்னும் என்கரேஜ் பண்ணும். இதனால மத்தவங்களும் என்ன நினைப்பாங்கன்னா, நம்மளும் அடுத்த வாட்டி அவரோட உட்காந்து சாப்பிடணும், அவரோட பேசணும், அவர் வந்து நம்மளை பாராட்டணும் அப்படின்னு அவங்க பண்ணக்கூடிய ஒர்க்கை இன்னும் சிறப்பா பண்ண ஆரம்பிப்பாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க ஒட்டுமொத்தமா முன்னேறதுக்கு மிகப்பெரிய அளவுல வழிவகுக்கும். அடுத்து பத்தாவது, விரைவில் முடிவெடுக்கும் திறன். தீர்மானங்களை மேற்கொள்வதில் தடுமாறும் நபர்கள் தாங்கள் உறுதியானவர்கள் அல்ல என்பதை வெளிப்படுத்துகின்றனர். அதாவது நீங்க ஒரு முடிவெடுக்கும் போது தடுமாற்றம் இல்லாம ஒரு பய உணர்வு இல்லாம அதை தைரியமா நீங்க எடுக்கணும். அதுல ஏதாவது தவறு இருக்குன்னா கூட பரவாயில்ல, அதை திருத்திக்கலாம். ஆனா சூழ்நிலைகளை பொறுத்து அதுக்கேத்த மாதிரி முடிவெடுக்கக்கூடிய திறன் நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுதான் பல நேரங்கள்ல பல சூழ்நிலைகள்ல உங்க நிறுவனத்தை காப்பாத்தும். அதனாலேயே தடுமாற்றம் இல்லாத விரைவா முடிவெடுக்கக்கூடிய திறனை நீங்க வளர்த்துக்கோங்க. கடைசியா பதினொன்னாவது, ஒத்துழைப்பு. நீங்க ஒரு முடிவெடுக்க போறீங்கன்னா அந்த ஊழியர்கள்கிட்டையும் தயவு செஞ்சு போய் கேளுங்க. இது சரி வருமா, என்னோட யோசனையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு என்ன ஐடியா இருக்கு, இந்த மாதிரியெல்லாம் நீங்க பேசும்போது அவங்க கிட்ட என்னென்ன யோசனைகள் இருக்கோ அதெல்லாம் சொல்ல ஆரம்பிப்பாங்க. இதன் மூலமா எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு அனலைஸ் பண்ணி ஒரு முடிவெடுக்க முடியும். அதே மாதிரி நீங்க ஒரு முடிவெடுத்து அதை மற்றவங்க கிட்ட சொல்லும்போது இது உங்களால செய்ய முடியுமா, இது உங்களுக்கு கரெக்டா இருக்குமா அப்படிங்கிறதையும் கேளுங்க. நான் தான் தலைவர், நான் சொல்லிட்டேன், நீங்க செஞ்சிடணும் அப்படின்னு தயவு செஞ்சு இருக்காதீங்க.
எல்லாரு கூடயும் ஒத்துழைச்சி அவங்களோட கருத்தையும் நீங்கள் கேட்டு பயணிக்கும் போது தான் நீங்கள் தொடர்ந்து வெற்றிகரமாக இருக்க முடியும், நீண்ட நாட்களுக்கு வெற்றிகரமாக இருக்க முடியும். ஸோ அவ்வளோதான். நீங்களும் ஒரு தலைவராக மாறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்போ பார்த்த பதினோரு விஷயங்களையும் உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு இதே மாதிரியான ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thanks for watching.